Welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் ஒன்று பார்க்க போகிறோம். அதுவும் டீயோ காஃபியோ நம்ம குடிக்கும்போது அது கூட சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு SWEET BONDA பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஈவினிங்கில் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் வெறும் காஃபி டீ கொடுக்காம அது கூட சேர்த்து கொடுத்தோன்னா ஃபில்லிங்காக இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பாத்திரம் எடுக்கிறீங்களோ அதே பாத்திரத்தை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. நாலு ஏலக்காய் போட்டு மிக்சியில் அரைக்க போகிறோம். நல்லா பவுட்ராக அரைச்சிக்கோங்க. ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மழை மழைன்னு அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இது கூட மைதா மாவு ரெண்டு கப்பு சேர்க்க போகிறோம். ரெண்டு கப்பு மைதா மாவு போட்டு சேர்த்த உடனே முதல்ல எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. சர்க்கரை தூளியும் மைதா மாவையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. அரை ஸ்பூன் ஆப்ப சோடா மாவு சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான தண்ணி ஒரு கப்பு நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைக்க போகிறோம். ஒரே தடவையில் ஊற்றி கரைக்காதீங்க, ரொம்ப தண்ணியாக போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை செய்யறது ரொம்ப சுலபம். பாருங்கள், இப்போ கரைச்சிட்டோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, திருப்பி திருப்பி செய்வீங்க. ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து நம்ம இதை மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் வைக்க போகிறோம். ஒரு அரை மணி நேரம் நம்ம வைக்கும்போது இது இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு வாணலில் எண்ணெய் வச்சு காய விடுங்க. இப்போ நமக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, எடுத்தாச்சு மாவை. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு கையில் எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக போட போகிறோம். உங்களுக்கு கையில் போட தெரியாதுன்னா சின்ன ஸ்பூன் வச்சு தண்ணியில் நனைச்சிக்கிட்டு அதில் எடுத்து கூட போடலாம். இது சட்டுன்னு வெந்துடும்.
மாவு ஊற வைக்கிறது தான் நம்மளுக்கு டைம் ஆகும், ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். மற்றபடி வேகிறது ரொம்ப ஈஸியாக வெந்துடும். ரொம்ப சுவையாக இருக்கும். இது கூட நீங்கள் தேங்காய் பால் வேணால் சேர்த்துக்கலாம், முந்திரி வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு பேர் டீ கடை போண்டான்னு சொல்லுவாங்க. டீ கடையிலலாம் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ணலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இது. சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும், மணமாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.